வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. நான் உமையாழினி. ஏன் இந்த கந்த சஷ்டி கவசம்? Murugan முதல்ல நம்ம கிட்ட வரணும்னு நினைச்சா முதல்ல எடுக்கிற அஸ்திவாரம் இந்த கந்த சஷ்டி கவசமாக தான் இருக்கணும். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது கூட Murugan உங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்ல வர விஷயமா இருக்கலாம். இப்போ நம்ம கந்த சஷ்டி கவசம் படிக்கிறோம், ஆனால் அது அர்த்தத்தை தெரிஞ்சு ஏன் படிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். ஏன் அப்படின்னா, ஒரு மந்திரத்தை படிக்கும்போது கிடைக்கிற பலனை விட அதோட பொருளை புரிஞ்சு நம்ம படிக்கும்போது அதற்கு 10 மடங்கு பலன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் மொழியில் முருகனோட அழகை பற்றி, முருகனோட அருளை பற்றி பாடினதான் இந்த கந்தசஷ்டி கவசம். எல்லாருக்கும் தெரியும், இது பாலதேவராயர் சுவாமிகள் எழுதினதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் 6 படைக்கும் ஒரு ஒரு கவசம் எழுதியிருக்காரு. நம்ம இப்போ படிச்சுட்டு இருக்க கந்தசஷ்டி கவசம் வந்து திருச்செந்தூருக்காக எழுதினது. இந்த கவசம் தான் எல்லாரும் நம்ம இப்போ பாடிட்டு இருக்கிறது. இந்த கந்தசஷ்டி கவசத்தில் 244 லைன்ஸ் வரிகள் இருக்கிறது. இது ஒரு மந்திர நூல்னு நமக்கு தெரியும். இதை பாராயணம் செய்யும் போது நமக்கு என்னென்ன நன்மை வரும்ன்றது அந்த பாட்டிலேயே இருக்கும். இப்படி ஒரு பாட்டு, ஒரு சிறப்பு கொண்டது தான் இந்த கந்தசஷ்டி கவசம். கந்தசஷ்டி கவசம் வெளிப்படையில் மிக தீவிரமான ஈர்ப்புத்தன்மை கொண்டது. புவியீர்ப்பு சக்தியைப் போல எந்த ஒரு மனநிலை கொண்ட மானிடத்தையும் தன் வசப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. தன் வசப்பட்ட மானுடத்தை தன்னை ஓத வைக்கும் வசீகரம் கொண்டது. அதனை நாம் ஓத ஓத அதன் பொருள் புரியும் ஆர்வத்தை தூண்டக்கூடியது. பொருள் புரிந்த பின் இந்த நூலின் வாழ்க்கையின் சாரங்கள் அனைத்தும் அடங்கியுள்ளனவா என வியக்க வைக்கக்கூடியது. தமிழ் உச்சரிப்பை சீர் செய்யக்கூடியது. தமிழ் புரிந்து அதனை வாழ்க்கையின் கடைபிடிக்க கவசத்தில் சொல்லப்பட்ட அத்துணை நலங்களையும் தரக்கூடியது. அது மாதிரி கந்தசஷ்டி கவசத்தில் ஒவ்வொரு வரி, ஏன் ஒவ்வொரு வார்த்தைக்குமான அர்த்தத்தை இனி வரும் வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டிலாம் போயிடும். கண்டிப்பாக ஒரு வாரம் 6 நாள் முருகனுக்காக கந்தசஷ்டி கவசம் ஒரு சின்ன ஊதுபத்தி ஏற்றி வச்சு நீங்கள் கந்தசஷ்டி கவசம் 6 நாள் போட்டு பாருங்கள். 7ஆம் நாள் எப்படி மாற்றம் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அடுத்த பதிவில் இன்னும் நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நிறையா நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்குறேன். Murugan அருளால் இது எனக்கு இடப்பட்ட கட்டளையா கவசத்தை தொடராக பதிவு செய்ய முயற்சிக்கிறேன். இந்த முயற்சி முழுமை பெற என் முருகனே அருளட்டும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், நல்லதே நடக்கும்.